கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல இயேசு உங்களோடு இருக்கிற ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகளின் புத்தகம் முதலாம் அதிகாரத்துல மூன்றாவது வசனம் வாசிக்கலாமா? விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை பற்றிய உபதேசத்தை அடையலாம். இது என்னங்க, ஏதோ ஒன்று நான் பெற்றுக்கொள்ள போகிறேன், அடைய போகிறேன் இல்லைங்களா? அது என்னன்னு பாத்தீங்கன்னா உபதேசம். இதை நான் பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக நான்கு விதமான உபதேசத்தை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன் இல்லைங்களா? விவேகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேகம் இருக்கும், ஆனா அதுல ஒரு நிதானம் இருக்கும். நீங்க டிரைவரை பாத்திருக்கீங்களா? ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் எப்படி இருப்பாருன்னா நல்ல வேகமா போவாங்க, ஆனா நிதானமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இல்ல இப்பதான் கத்துக்கிறோம் அப்படின்னா வேகமா இருப்போம், ஆனா நிதானம் இருக்காது இல்லைங்களா? அந்த மாதிரி நம்முடைய காரியங்களை, நம்ம ஆவிக்குரிய காரியங்களை வேகம் இருக்கலாம், ஆனா அதுல எப்படி இருக்கணுங்க, கொஞ்சம் விவேகமா நடந்து கொள்ளணும். நீ இது உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? ரைட்டா இருக்கிறது, நியாயம் அதுதான் இல்லைங்களா? சரியா நடந்துக்கிறது, நிதானம் என் வாழ்க்கையில கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். நமக்கு எல்லாருக்கும் கோவம் வரும் இல்லைங்களா? எல்லாரும் நம்ம சில சமயங்கள்ல சில காரியங்களை செயலிழந்து போயிடுவோம். அப்படின்னா இந்த நிதானம் ரொம்ப நமக்கு அவசியமா இருக்கு. சரிங்க, இந்த உபதேசத்தை நான் அடையிறதுக்கு முன்னாடி எனக்கு ரெண்டு காரியத்தை கத்த கற்றுக் கொடுக்கிறாரு. என்னன்னா, ஒன்று நான் அறிந்து கொள்ளணும், இன்னொன்று நான் உணர்ந்து கொள்ளணும். என்ன செய்யணுங்க? ஒன்று நான் அறிந்து கொள்ளணும், இன்னொன்று நான் உணர்ந்து கொள்ளணும். என்னத்தை அறிந்து கொள்ளலாம் அப்படின்னா, முதல் வசனம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறதுக்கு மேல இருக்கிற இரண்டாவது வசனம், ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து. ஆமீன். என்னவாங்க? ஞானத்தையும் போதகத்தையும் நான் அறிந்து கொள்ளணும். ஞானத்தை அறிந்து கொள்ளலாம், அது வந்து கர்த்தர் தருகிற ஒரு காரியம். போதகம் அதை நான் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த போதகம் எங்கிருந்து வந்தாலும், எனக்கான காரியங்கள் எங்கிருந்து எனக்கு வந்தாலும் நான் அதை என்ன செய்யணுங்க, உள்ள வச்சு அதை நான் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, புத்திமதிகளை உணர்ந்து. இது என்ன வித்தியாசமா இருக்கு, புத்திமதிகளை கேட்டு அப்படிதான் இதுவரை பேசியிருக்கோம் இல்லைங்களா, கேட்டிருக்கோம். ஆனா புத்திமதிகளை உணர்றது, ஃபீல் பண்றது எப்படிங்க? ஒருத்தர் அட்வைஸ் பண்ணும்போது அதை நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன்? கர்த்தர் எனக்கு சில காரியங்களை க அட்வைஸா கொடுக்குறாரு, அப்ப நான் அதை எப்படி ஃபீல் பண்றேன் அப்படிங்கறதுதான் இங்க விஷயம். அப்படின்னா நான் கேட்கறது இல்ல, புத்திமதிகளை கேட்கிற ஆளா என்னை வச்சிருக்காம அதை உள்ளார உணர்ற ஆளா கர்த்தர் என்னை பார்க்கிறார். அப்படிப்பட்டவங்க தான் உணரணும். எனக்கு கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லி கொடுக்கிறாருன்னா உணரணும். புத்திமதிகளை உணர்ந்து நான் என்ன செய்வாங்க, இப்படிப்பட்ட உபதேசத்தை நான் அடையலாம். அப்ப எனக்கு இந்த இந்த விதமான அறிவு எனக்கு வேண்டும். இது யாரு எழுதுறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவும் சாலமோனின் நீதிமொழிகள் அப்படின்னு தொடங்குது இல்லைங்களா? அவர் எழுதி வச்சிருக்கிறார். இதெல்லாம் இருந்தா நம்ம உபதேசத்தை அடையலாம் அப்படின்னு சொல்றார். அப்ப இன்றைக்கு எனக்கு ஒரு உபதேசம் தெரியணும், ஒரு உபதேசத்தை நான் அடையணும்னா இந்த மேற்சொன்ன காரியங்கள் எல்லாம் எனக்குள்ள வேணும் இல்லைங்களா? அதுக்காக நம்ம ஜெபிக்கலாம். எங்க நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேலைக்கா நன்றி. இந்த நாளை கர்த்தர் எங்க கூட பேசியிருக்கீங்க. அந்த அருமையான அறிந்து கொள்ளுதலையும் உணர்வையும் கொடுத்து உபதேச உபதேசத்தை அடையக்கூடிய சாக்கியத்தை எங்களுக்கு தாங்கப்பா. தொடர்ந்து ஆளுகை செய்யுங்க. இதை கேட்கிற கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். எபிரேயர் ஒன்று எட்டு. பிரியமானவர்களே, உங்களுக்காக உங்களை யோசித்து இருப்பது கர்த்தர் மாத்திரமே. சொந்தங்கள், உறவுகள் எல்லோரும் இடையில் போய்விடுவார்கள். ஆனால் முடிவு பரியந்தம் உங்களோடு கூட இருப்பது கர்த்தர் மட்டும்தான். அவரை மாத்திரம் நம்புங்கள். கவலையா, கஷ்டமா, கண்ணீரா, எல்லாவற்றையும் தைரியமாக உங்களுடைய பாரங்களை அவருடைய சமூகத்தில் இறக்கி வையுங்கள். தைரியமாக அவரோடு பேசுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறார். ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். என்னை விட்டு இந்த தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பதினான்காவது வசனம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் கர்த்தர் உங்களை நன்மைகளினால் திருப்தியாக்கி ஆசிர்வதிக்கின்ற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் உங்களில் அநேகர் ஆத்துமாக்களிலே வறண்டு போய் சமாதானம் இல்லாமலும் திருப்தியானவைகள் உங்களுடைய வாழ்க்கையில் காணாமலும் நன்மையானவைகளை தேடி தேடி நன்மைகள் நம் வாழ்க்கையில் நடக்காதா என்று அங்கலாய்த்து ஆத்துமாவிலே பலன் இல்லாமல் சோர்ந்து போய் காணப்படுவீர்களானால், இன்றைக்கு உங்களுக்காய் தேவன் வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் மிகுந்த தானியத்தையும் திராட்சரசமும் ஆகிய நன்மையானவற்றை தருகின்றார். நன்மையான எந்த ஈவும் பரத்திலிருந்து பிதாவால் அருளப்படுகிறவைகள். ஆதலால் பிதா இன்றைக்கு உங்களை திருப்தியாக்கி நன்மையானவைகளை காணச் செய்து ஆசிர்வதிக்கின்றார். இன்றைய நாளிலும் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நன்மைகளினால் திருப்தியாக்கி நடத்துகிறதை குறித்து தியானிப்போம். முதலாவதாக பார்க்கலாம் திரளான நன்மை. லூக்காவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே சீமோன் பேதுருவை குறித்து பார்க்கின்றோம். மீன்பிடிக்க சென்றவர்களுக்கு ஒன்றும் அகப்படாமல் கவலையோடு ஆத்துமாவிலே தொய்ந்து போய் இருந்த நிலையில் இயேசு அவர்களை சந்திக்கின்றார், விசாரிக்கின்றார், ஆலோசனைகளை கொடுக்கின்றார், திரளான மீன்களை பிடித்து திருப்தியாக்கி ஆசிர்வதிக்கின்றார் என்று வாசிக்கின்றோம். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், பிரயாசங்களில், சந்திக்கின்ற மனிதர்களில், பணியிடங்களில் எல்லாம் உங்கள் பிரயாசங்கள் விருதாவாய் போகிறதே, ஒரு பலனும் நன்மையும் காணப்படவில்லையே, எப்படி நாம் செல்வது, நம்முடைய பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது என்றவர்களாய் அவ்வளவுதான், இனிமேல் எந்த நன்மையும் நம்மை தேடி வராது என்று இருப்பீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் உங்கள் இருதயமாகிய நம்பிக்கையின் வலைகளை மீண்டும் விசுவாசமாகிய ஆழ்கடலின் நடுவில் போடும்படி ஆலோசனைகளை தந்து திரளான நன்மைகளை பெற்றுக் கொள்ளும்படி ஆசிர்வதிக்கின்றார். உங்களின் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்பதை இன்றைக்கு நீங்கள் விசுவாசியுங்கள், நன்மைகளை பெற்றுக் கொள்ளுவீர்கள். இரண்டாவதாக திருப்பிக் கொள்கிற நன்மை. யோபுவின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கையில் அங்கே யோபு பல வழிகளில் சாத்தானால் சோதிக்கப்பட்டு தன் ஆஸ்திகள், உறவுகள், சமாதானம், சந்தோஷம், சரீரத்தின் பலன் போன்றவைகளை இழக்கும்படியாக நேரிடுகிறது. எல்லாவற்றிலும் கர்த்தரை விடாமல் விட்டுக் கொடுக்காமல் விருப்பமாய் நேசித்தபடியினால் மீண்டும் இழந்த யாவையும் திருப்பிக் கொள்கிறான். அவனுடைய விசுவாசம் அவனை ஜெயத்திற்குள் அழைத்து சென்றதை வாசித்தருகின்றோம். இன்றைக்கு எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் பல நன்மைகளை, ஆசீர்வாதங்களை நீங்கள் இழந்து அவைகளினால் ஆத்துமாவிலே வியாகுலத்துடன் நம்பிக்கையற்ற நிலையில் வேதனைகளோடு காணப்படுவீர்களானால் இழந்த யாவற்றையும் நீங்கள் திரும்ப பெற்றுக் கொள்ளும்படி இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார், ஆத்துமாவை தேற்றுகின்றார். மூன்றாவதாக திருப்தியாக்குகின்ற நன்மை. ஏசாயாவின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருக்கையில் எசேக்கியா கர்த்தரை நோக்கி அழுது விண்ணப்பம் பண்ணி, நினைத்தருளும் கர்த்தாவே என்று தன் ஜீவனுக்காய் அழுது கூப்பிடுகையில் கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டு கண்ணீரை கண்டு, இதோ உன் நாட்களோட பதினைந்து வருடம் கூட்டுவேன் என்று சொல்லி ஆயுசு நாட்களை திருப்தியாக்கி ஆசிர்வதிக்கிறதை வாசித்தருகின்றோம். இன்றைக்கும் எனக்கு அருமையானவர்களே, உங்களின் சூழ்நிலைகளாகிய வியாதிகள், பிசாசின் கட்டுகள், பற்றாக்குறைகள், தடைகள் இப்படிப்பட்டவைகளில் முடியாது என்றும் பிழைக்க முடியாது என்றும் காணப்படுவீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் விடுதலையை கொடுக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் சமாதானத்தை, சந்தோஷத்தை கொடுத்து நீடித்த ஆயுசு நாட்களா திருப்தியாக்குவேன் என்று வாக்கு பண்ணி ஆசிர்வதிக்கின்றார். கர்த்தர் வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் உங்களின் பாவங்களுக்காக உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் ஆனால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கர்த்தருக்குள் அருமையான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாட்களிலே இந்த மாசத்தினுடைய இரண்டாவது நாளிலும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் இரண்டாம் தேதி ஒன்பதாவது மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இந்த காலை வேளையிலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்ம கொடுக்கிற ஒரு அருமையான வாக்குத்தத்தம் உபாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிப்பீர்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளிலும் பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இரு ஜனம் ஜனமாயிருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே பாருங்கள், இங்கே தேவன் நம்மை எப்படியாக இந்த நாட்களிலே ஒரு தெரிந்தெடுத்ததிலே தெரிந்தெடுத்திருக்கிறார் என்பதை குறித்து இந்த நாட்களிலே பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் சொல்லுகிறார், உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளிலும், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே எத்தனை விதமான ஜாதிகள் இந்த நாட்களிலே இருக்கிறார்கள், எப்படிப்பட்ட பாசைக்காரர்கள் இருக்கிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேகம் ஆண்டவரே கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் அந்த பாசைக்காரர்கள் மத்தியிலே, ஜாதிகள் மத்தியிலே பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகிறார், விசேஷித்த விதமாய் ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளுக்கு தேவன் சொல்லுகிற காரியம், அவர்களை புகழ்ச்சியினாலும் கீர்த்தியினாலும் மகிமையினாலும் சிறந்திருக்கும்படி செய்வார் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நீங்கள் சற்று இந்த நாட்களை ஆராய்ந்து பார்ப்பீர்களா என்றால், இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து இந்த நாட்களிலே ஏன் இந்த நாட்களில் உலகம் பாராட்டுகிறது என்று பார்க்கிற வேளையிலே, அவர்கள் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவர்கள் முன்குறிக்கப்பட்டவர்கள், அது மட்டுமல்ல வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததியாக அந்த நாட்களில் இருக்கிறபடினால் அவர்களை தேவன் இந்த நாட்களிலே இப்படியாக அந்த நாட்களிலே அங்கே மகிமைப்படுத்தி வைத்துக்கிறதை இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. என்ன டெக்னாலஜியா இருந்தாலும் என்ன காரியங்களா இருந்தாலும் இஸ்ரவேல் தேசத்தை அங்கே இந்த நாட்களிலே தேவன் அங்கே மகிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதே விதமாக இன்றைக்கு நாங்கள் அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுவோமா இருந்தால் நம்முடைய குடும்பத்தை தேவன் அங்கே புகழ்ச்சியினாலும் கீர்த்தியினாலும் மகிமையினாலும் இந்த நாட்களிலே சிறந்திருக்கும்படியாக அந்த நாட்களிலே செய்வார் என்பதைத்தான் இந்த வார்த்தை வாக்குத்தத்தம் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறதை அங்கே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்கள், இங்கே சொல்லப்படுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய். அருமையான அன்பு பிள்ளைகளே, தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொரு விசுவாசிகளும் சாதாரணமானவர்கள் அல்ல, அவர்கள் தேவனுக்கு பரிசுத்தமானவர்கள், தேவனுடைய சித்தத்தை செய்கிறவர்கள். அது மட்டுமல்ல, இந்த நாட்களிலே பார்க்கிற வழியிலே அவர்கள் மூலமாய்த்தான் தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதையும் இந்த இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, அவர் சொல்லுகிறார், நீ எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்று அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார். இன்றைய நாட்களிலே தேவன் இப்படியான ஒரு வார்த்தையை இந்த நாட்களிலே உங்களுக்குள்ளே அனுப்புகிறார். ஆண்டவரை அறிந்திருக்கிற அன்பு விசுவாசியே, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்பு தேவனுடைய ஊழியக்காரர்களே, இந்த நாட்களிலே உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம், நீங்கள் இன்றைக்கு பாருங்கள், இந்த நாட்களிலே அவருடைய பரிசுத்த ஜனமா இருக்கிறீர்கள் என்பதை முதலாவதாக அறிந்திருக்க வேண்டும். இன்றைக்கு விசுவாசத்திலே விசுவாசிகளாக இருக்கிற நாங்கள் சிலவர்களிலே ஏதோ ரட்சிக்கப்பட்டோம், ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிறோம். அப்படி அல்ல. நாங்கள் உலகத்திலே இருந்து வேறு பிரிக்கப்பட்ட ஜனங்களுமாயும் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களுமாய் இருக்கிற இருக்கிறோம் என்பதை குறித்து முதலாவதாக இந்த நாட்களிலே அங்கே அறிந்து கொள்ள வேண்டும். அதனாலே ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படி நீ இருக்கிற வேளையிலே நான் உன்னை என்ன செய்வேன், என்னுடைய அதாவது உன்னை புகழ்ச்சியினாலும் கீர்த்தியினாலும் மகிமையினாலே உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாட்களை வாக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள் அவர்களை தேவன் உயர்த்துவார், அவருடைய த தலையை உயர்த்துவார். யோசேப்பினுடைய தலையை உயர்த்தினார், தாவீதினுடைய தலையை உயர்த்தினார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீது இந்த நாட்களிலே ஒரு புறக்கணிக்கப்பட்ட பிள்ளையாக இந்த நாட்களே காடுகளிலே இருந்து ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவன். அங்கே தகப்பனார் கூட இந்த நாட்களிலே அவரை அங்கே தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் வருகிற வேளையிலே தாவீதை குறித்து மேன்மை பாராட்டவில்லை. ஏதோ ஒரு எனக்கு ஒரு மகன் இருக்கிறான் என்ற விதமாகத்தான் பேசுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் தேவன் இஸ்ரவேலின் ராஜாவாக இந்த நாட்களிலே புகழ்ச்சியினாலும் கீர்த்தியினாலும் மகிமையினாலும் நிரப்பி அவரை நடத்தினார். அதேபோல் யோசேப்பை எகிப்து தேசத்திலே கொண்டு போய் அப்படியாக தேவன் இந்த நாட்களை உயர்த்தி வைப்பார். அதே மாதிரி நீங்கள் எங்கெங்கே இருக்கிறீர்களோ, எந்த வேலை செய்கிற இடங்களில் இருக்கிறீங்களோ, அந்த வேலை செய்கிற இடங்களிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் போகிற இடங்களிலே உங்களுடைய தலைகள் உயர்த்தப்படும். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஏனென்றால் இது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கிறது. அதனாலே இந்த வாக்குத்தத்தங்களை பற்றி பிடியுங்கள், தேவனிடத்திலே திரும்புங்கள், அவர் உங்களை புகழ்ச்சியினாலும் கீர்த்தியினாலும் மகிமையினாலும் சிறந்திருக்கும்படி செய்வார். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வாக்குத்தத்தத்தின் ஊடாக உங்களை ஆசீர்வதித்து வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.